බොරු කියන්න එපා. ඔයා හැමතිස්සෙම නිකන් බෝලේ පාස් කරයි කියලා කියන්නේ මොකද්ද? බෝලයක් ඔයද? මට බෝලයක් ඇත්තෙත් නෑ.
basil rajapaksa தொடர்பாக நடத்தப்பட்ட கடும் விசாரணைகளிலே இப்போது basil rajapaksa 1030 மில்லியன்கள் வரையிலே மோசடி செய்திருக்கின்றார். முன்னாள் நிதியமைச்சராக இருந்த basil rajapaksa என்ற விடயம் வெளிவந்த போதுதான் அவரை கைது செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் சட்டமாதிபர் திணைக்களம் உத்தரவு பிறப்பிக்கின்ற போது basil rajapaksa குறிப்பிட்டு விட்டாராம், நான் தான் நாட்டிற்குள்ளேயே வரப்போவதில்லையே, என்னை எப்படி கைது செய்ய முடியும் என்ற அடிப்படையிலே வெளிநாட்டிலிருந்து இப்போது இந்த நீதிமன்றத்திற்கு தண்ணி காட்டி வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அத்தோடு இந்த காலி முகத்திடல் போராட்டம் இடம்பெற்று வந்தது. இந்த 2022 மே மாதம் 9ஆம் தேதி இந்த அரகலய போராட்டத்திலே கோட்டா ஹோஹோம்லே போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் மீது கடும் தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. முதல் நாள் Mahinda Rajapaksa பதவி விலகிய போது அடுத்த நாள் கடும் தாக்குதல் என்றால் இதன் பின்னணி இருக்கின்றது என்ற அடிப்படையில் நடந்த விசாரணைகளிலே தான் 31 பேர் முற்றுமுழுதால் மிக முக்கியமானவர்கள் 31 பேர் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்களாம். அதிலே அரைவாசி பேர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ற விடயமும் வெளிவந்திருக்கின்றது. அதோடு அம்பலாங்கொடை துப்பாக்கிச் சூட்டினுடைய பின்னணியும் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். basil rajapaksa, அதாவது முன்னாள் நிதி அமைச்சர் basil rajapaksa, அதற்கு முன்னர் ராஜபக்சக்களினுடைய இறுதி வாரிசு அல்லது கடக்குட்டி சிங்கம் என்று சொல்லப்படுகின்ற இந்த basil rajapaksa தொடர்பாக இப்போது பெரும் சிக்கல் ஒன்று அல்லது மிக பெரும் சிக்கலிலே சிக்கிவிட்டார் இந்த basil rajapaksa. குறிப்பாக நேற்றைய தினம் இந்த லஞ்ச ஊழலுக்கு எதிரான மக்கள் இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கின்ற காமினி கமன் துசார் அவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்றிருந்தார். அங்கே சென்று ஒரு வாக்குமூலம் ஒன்றை வழங்கிவிட்டு திரும்பி வந்து ஊடக சந்திப்பின் போது அவர் குறிப்பிட்டிருந்த விடயமானது, 1030 மில்லியன்கள் வரையிலே இந்த basil rajapaksa மோசடி செய்திருக்கின்றார். குறிப்பாக 2010 தொடக்கம் 14 இடைப்பட்ட காலத்திலும் அதன் பிற்பட்ட காலத்திலே, அதாவது நல்லாட்சி காலம் முடிந்த பின்னர் அவர் நிதியமைச்சராக இருந்த காலகட்டங்களிலும் இந்த மோசடியிலே அவர் ஈடுபட்டிருக்கின்றார் என்ற உண்மைகள் வெளிவந்திருக்கின்றன. குறிப்பாக 2015 பின்னர் ஆட்சிக்கு வந்த இந்த மைத்ரிபால சிறிசேன பெசில் ராஜபக்சவுடைய இந்த ஊழல்கள் தொடர்பாக ஒரு மிக முக்கியமான ஒரு ஆணைக்குழு ஒன்றை நிறுவி அந்த அமைப்பை நிறுவி இந்த ஊழல்கள், அதாவது இந்த பெசில் ராஜபக்சவுடைய ஊழல்கள் தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதாம். இதன் அடிப்படையிலே தான் இந்த 1030 மில்லியன்கள் வரையிலே basil rajapaksa மோசடி செய்திருக்கின்றார் என்ற உண்மைகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே பெசில் ராஜபக்சவுக்கு எதிராக இப்போது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற தகவலை இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே தான் முன்வைத்து வந்திருப்பதாகவும், இதற்கு முன்னர் கடந்த மே மாதமும் தன்னிடம் விசாரணை நடத்தப்பட்டது, இந்த உண்மையை சொல்லியிருந்தேன், அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்னேறி கொண்டிருக்கின்றது, இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு முன்னேறி கொண்டிருக்கின்றது, இதற்கு இணங்க என்னை மீண்டும் விசாரணைக்கு அழைத்திருக்கின்றார்கள், நான் மீண்டும் வாக்குமூலம் அளித்திருக்கின்றேன், இதே உண்மையை தான் சொல்லியிருக்கின்றேன் என்பதை ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். இந்த காமினி கமன் துசார என்று சொல்லப்படுகின்ற இந்த லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர். எனவே இந்த லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் அல்லது அந்த இயக்கம் சென்று முறைப்பாடு அளித்தால் இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் அந்த விசாரணை உடனடியாக எடுத்துக் கொள்ளப்பட்டு குறிப்பிட்ட நபர்கள் கைதும் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதன் ஒரு அங்கம் இப்போது basil ராஜபக்ச மீது இந்த வழக்கு அல்லது இந்த விடயம் பாய்ந்திருக்கின்றது. குறிப்பாக 2009 முதல் 2010க்கு இடைப்பட்ட காலங்களிலே basil ராஜபக்ச பல மோசடிகளை செய்திருக்கின்றாராம். அண்ணன் தானே ஜனாதிபதி என்று ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி இருக்கின்றாராம். குறிப்பாக விமானப்படைக்கு சொந்தமாக இருக்கின்ற ஹெலிகாப்டர்கள், விமானங்களை எடுத்துக்கொண்டு உள்ளூர் பயணங்களை எல்லாம் இவர் மேற்கொண்டிருக்கின்றாராம். இந்த உள்ளூர் பயணங்களுக்காக மாத்திரம் 100 மில்லியனுக்கும் அதிகமான பணம் செலவாகி இருக்கின்றது என்ற விடயம் வெளிவந்திருக்கின்றது. அத்தோடு கம நெகும என்று சொல்லப்படுகின்ற திட்டம் அந்த காலத்தில் ராஜபக்சக்களால் கொண்டு வரப்பட்டது. கம நெகும என்று சொல்லப்படுகின்ற திட்டம் சில வீதி அபிவிருத்தி பணிகள் எல்லாம் இடம்பெற்றது. இதனால் அந்த திட்டத்தின் அந்த திட்டம் என்று உருவாக்கப்பட்டது. அந்த திட்டத்திலிருந்து 150 லட்சங்கள் வரையிலே மோசடி செய்திருக்கின்றாராம் இந்த basil ராஜபக்ச. இந்த விசாரணைகளிலே வெளிவந்திருக்கின்றது. அத்தோடு ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமாக இருக்கின்ற 14 வாகனங்களை அவர் எடுத்து கண்ட இடங்களுக்கும் சென்று வந்திருக்கின்றார். அதுவும் தாறுமாறாக சென்று வந்திருக்கின்றாராம். இதிலே 600 மில்லியன்கள் 600 லட்சங்கள் வரையிலே இந்த விடயத்திலே செலவாகி இருக்கின்றது என்பது வெளிவந்திருக்கின்றது. எனவே பல மோசடிகளை அதாவது பல ஊழல் மோசடிகளை இந்த basil ராஜபக்ச செய்திருக்கின்றார் என்பதை இந்த காமினி துசார, அதாவது காமினி கமன் துசார அவர்கள் இப்போது சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கின்றார். எனவே basil ராஜபக்ச தங்களுக்கான பாதுகாப்பை அதிகரிப்பதற்காகவும் இராணுவத்திலிருந்து 64 பேரையும் கடற்படையிலிருந்து 80 பேரையும் எடுத்திருக்கின்றார்கள். இவர்களுக்காக மட்டும் 200 லட்சங்கள் வரையிலே செலவாகி இருக்கின்றது என்ற உண்மைகள் வெளிவந்திருக்கின்றன. எனவே மிக ராஜபோக வாழ்க்கை வாழ்வதற்காக குறிப்பாக இராணுவத்தினருடைய விமானம், அதாவது விமானப்படையினுடைய விமானம், ஜனாதிபதி செயலகத்தினுடைய வாகனம், அத்தோடு இராணுவம், கடற்படை என்ற எல்லோரையுமே எடுத்து இவர்கள் ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 1030 மில்லியன்கள் வரையிலே இந்த basil ராஜபக்ச மோசடி செய்திருக்கின்றார் என்ற உண்மைகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த உண்மையை தான் சொல்லவில்லையா, மாறாக மைத்ரிபால சிறிசேனவால் நியமிக்கப்பட்ட அந்த குழு நடத்திய விசாரணைகளிலே தான் இந்த உண்மைகள் வெளிவந்திருக்கின்றன. ஆதாரத்தை கொண்டு சென்று லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிலே முற்படுத்தி இருக்கின்றார் இந்த லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான மக்கள் இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கிற காமினி கமன் துசார அவர்கள். எனவே இந்த விடயம் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இதற்கு முன்னரும் பெசில் ராஜபக்சவை ஏதோ ஒரு வழக்கு ஒன்று சார்ந்து உடனடியாக விசாரணைக்கு வர வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அவரும் வெளிக்கிட்டு வந்து கொண்டிருக்கும் போது கதிரையிலிருந்து சறுக்கி விழுந்து விட்டேன், என்னால் வர முடியாது என்று ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார் basil ராஜபக்ச. அதன் பின்னர் அவர் எத்தனையோ மாதங்களாகிவிட்டது, இன்னுமா அந்த கதிரையிலிருந்து விழுந்தது அவருக்கு சுகம் வரவில்லை, அதாவது இடுப்பிலே அடிபட்டு விட்டதாம், அவரால் நடக்கக்கூடி முடியாதுன்னு சொல்லி இந்த பெசில் ராஜபக்சவனுடைய மருத்துவர் தெரிவித்தாராம். இதற்கிணங்க அவர் வர முடியாது என்று basil ராஜபக்ச சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயம் சார்ந்தும் வழக்கு செல்கின்ற போது அப்போது கதிரையிலிருந்து இனி கட்டிலிருந்து விழுந்தாலும் விழுவார் basil ராஜபக்ச. எனவே அவருக்கு நன்கு தெரியும், நாட்டிற்குள்ளே வந்தால் கைது நிச்சயம். காரணம், இந்த அரசாங்கம் கடும் கோபம் கொண்டிருக்கின்றது basil ராஜபக்ச மீது. செய்யாத வேலைகளை எல்லாம் செய்ததிலே இந்த basil ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச முன்னிலையிலே இருக்கின்றார்கள். அதிலும் basil ராஜபக்ச அந்த அளவு வேலைகளை செய்திருந்தார். பெசில் ராஜபக்சவிலே இந்த அரசாங்கம் மாத்திரமல்ல, அவர்களோடு கூடவே இருந்தவர்கள் கூட கோபத்திலே தான் இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த விமல் வீரவன்ச, உதயகம்மன்வில அவர்களை பற்றி சொல்லவே வேண்டாம். ஆனாலும் அவர்களே ராஜபக்சக்களுடைய கைகளாக செயற்பட்டவர்கள் basil ராஜபக்ச மீது கோபத்திலே இருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். GL Peiris போன்றவர்கள்லாம் basil ராஜபக்ச மீது கடும் கோபம் கொண்டிருக்கின்றார்கள். எனவே பெசில் ராஜபக்சவை இப்போது நாட்டிற்குள்ளே கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் வருவாரா என்பது மிக பெரும் கேள்விக்குறி. காரணம், இப்போது அமெரிக்காவிலே அவர் தலைமறை வாழ்க்கை என்று சொல்லலாம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார் இந்த basil ராஜபக்ச. அடுத்ததாக மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது, இந்த காலி முகத்திடல் போராட்டம், அரகலய என்று சொல்லப்படுகிற இந்த காலி முகத்திடல் போராட்டமானது 2022ஆம் ஆண்டு இடம்பெற்றிருந்தது. இந்த காலி முகத்திடல் போராட்டம் உச்சம் தொட்டிருந்தது மே மாதம் அளவிலே. அதில் இந்த கோட்டா ஹோ ஹோம் என்று சொல்லப்படுகின்ற கோட்டா ஹோ ஹோம் என்ற அந்த காலி முகத்திடல் போராட்டத்திற்கு முன் தொடர்ச்சியாக மக்கள் போராட்டத்தில், இளைஞர்கள், ஜோதிகள் எல்லோருமே சேர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுகின்ற போது முதல் நாள் Mahinda Rajapaksa தான் பதவி விலகுகின்ற என்று அறிவித்திருந்தார். அடுத்த நாள் பார்க்கின்ற போது இந்த காலி முகத்திடல் போராட்டம், அந்த மே மாதம் 9ஆம் திகதி அளவிலே அந்த அரகலய போராட்டம், கோட்டா ஹோஹோம் போராட்டக்காரர்கள் மீது கடும் தாக்குதல், திடீரென உள்நுழைந்த குண்டர்கள் குழு கடும் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. சில அருட்தந்தைகள், பாதிரியார்கள் ஓடவிட்டு, அதாவது அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போதே கட்டைகளால் அவர்கள் மீது அடித்த காணொலிகள்லாம் மிக பெரும் மக்களுக்கு மிக பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. பௌத்த பிக்குகள் கடுமையாக தாக்கப்பட்டார்கள், இளைஞர்கள் கடுமையாக தாக்கப்பட்டார்கள். கொட்டான்கள் தடிகளோடு வந்த குண்டர்கள் குழு அதற்குள்ளே புகுந்து கடும் தாக்குதல்களை நடத்தி பலர் காயமடைந்திருந்தார்கள். அதன் பின்னர் அவர்களை அடித்து பேரவாவிக்குள்ளே விட்டது, அது இன்னும் ஒரு விடயம். ஆனாலும் கடும் தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. அது சார்ந்த விசாரணைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று போராட்ட முன்னணி, அதாவது போராட்ட இயக்கங்கள் கோரிக்கை விடுத்ததற்கிணங்க அது தொடர்பான விசாரணைகள் நடத்தப்பட்ட போதுதான் இப்போது சட்டமா அதிபர் திணைக்களம் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றது. இந்த காலி முகத்திடல் போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்தியவர்கள், அதாவது வன்முறையின் அடிப்படையிலே தாக்குதலை நடத்திய அந்த குண்டர்கள் குழுவிலே 31 பேர் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்களாம். அந்த 31 பேரிலே அரைவாசி பேர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதன் பின்புலத்திலே இருந்து செயற்பட்டார்கள். அப்படி என்றால் ராஜபக்சர்களுக்கு ஆதரவானவர்கள். அந்த ராஜபக்சர்களுக்கு ஆதரவான அந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யார் என்ற கேள்வியும் மிக பெரும் கேள்வியாக இப்போது எழ ஆரம்பித்திருக்கின்றது. சட்டமாதிபர் குறிப்பிட்டிருக்கின்றார், இவர்கள் மீது குற்றப்பத்திரம் தாக்கல் செய்ய போகின்றோம் என்றும் நேற்றைய தினம் இடம்பெற்ற இது சார்ந்த விசாரணையின் போது சட்டமாதிபர் திணைக்களம் சார்பிலே முன்னிலையாயின சட்டத்தரணி இந்த விடயத்தை நீதிமன்றத்திலே தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த விடயம், அதாவது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள், 31 பேர் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள், இவர்கள் மீது குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட போகின்றது என்ற விடயம் இப்போது வெளிவந்திருக்கின்றது. அதோடு தேசபந்து தென்னக்கோன் இந்த விடயத்திலே மிக முக்கியமான சூத்திரதாரி என்று சொல்லப்படுகின்றது. அதாவது அந்த சட்டமாதிபர் திணைக்களம் சார்பாக முன்னிலையாக இந்த சட்டத்தரணி நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். கோட்டா ஹோஹோம் போராட்டத்திலே ஈடுபட்டவர்கள் அமைதியான முறையில் இருந்தார்கள். அவர்களுடைய கொட்டகைகள் அடித்து உடைக்கப்பட்டது, பதாதைகள் அடித்து நொறுக்கப்பட்டது, இளைஞர்கள் மீது, ஜோதிகள் மீது, மதகுருமார் மீதெல்லாம் கடும் தாக்குதல்களை அந்த குண்டர்கள் குழு மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் இராணுவம் போலீசார் கைகட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார்களாம். கலகம் அடக்கும் போலீசார் அங்கே இருந்திருக்கின்றார்கள். அத்தோடு நீர்த்தாரை பிரயோகத்திற்கான அந்த உபகரணங்களை எல்லாம், குறிப்பாக அந்த தண்ணீரை கொண்டு வருகின்ற அந்த கொள்கலன்கள் உட்பட நீர்த்தாரை பிரயோகத்திற்கான துப்பாக்கிகள் எல்லாம் அவர்கள் வைத்திருந்திருக்கின்றார்கள். அத்தோடு கண்ணீர் புகை குண்டுகளை எல்லாம் வைத்திருந்திருக்கின்றார்கள். ஆனாலும் போலீசார் இராணுவத்தினருக்கு உள்ளே நுழைந்து சென்று அந்த போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. எனவே இதனை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார்கள் போலீசார் என்ற அடிப்படையிலே அப்போதைய சிரேஷ்ட போலீஸ் அதிபராக இருந்து தேசபந்து தென்னக்கோன் மீதும் வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது. எனவே அவரும் இதிலே மிக முக்கியமான சூத்திரதாரி அல்லது மிக முக்கியமான நபர் என்று சொல்லப்பட்டது மாத்திரமல்லாமல் 31 பேர் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள். இந்த அரசாங்கம் இந்த கோட்டா ஹோஹோம் அல்லது காலின் ஹோத்துடல் போராட்டத்திலே முன்னிலை சோசலிச கட்சி சார்ந்தவர்கள், இப்போது இருக்கின்ற இந்த JVP அதாவது தேசிய மக்கள் சக்தி சார்ந்த அரசாங்கம், இப்படியாக பலரும் முன்னிலையிலே நின்று செயற்பட்டார்கள் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாத உண்மை. எனவே அவர்களே இப்போது ஆட்சிக்கு வந்த பின்னர் இந்த விடயத்தை விட்டா பார்ப்பார்கள். எனவே இப்போது அவர்கள் தங்களுடைய வேலையை தொடங்கிவிட்டார்கள். எதிர்வருகின்ற நாட்களிலே அந்த 31 பேர் மீதும் இந்த குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட போகின்றது என்ற விடயம் இப்போது வெளிவந்திருக்கின்றது. அடுத்ததாக மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த அம்பலாங்கொடை பகுதியிலே நேற்றைய தினம் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடானது இப்போது மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக அது சஜித் பிரேமதாச சார்ந்த ஒரு உறுப்பினர், அதாவது கட்சி உறுப்பினர் என்ற ஒரு தரப்பும், இன்னும் ஒரு தரப்பு ஒரு அரசியல்வாதி என்றெல்லாம் பலதரப்பட்ட கருத்துக்களை தெரிவித்து வந்தாலும் இப்போது உண்மை வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர் அம்பலாங்கொடை பகுதியிலே ஒரு ஆலயத்தினுடைய நிர்வாகியாம், ஒரு ஆலயம் ஒன்றினுடைய நிர்வாகியாக இருக்கின்றார். அத்தோடு ஒரு தொழிலதிபரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மாறாக அவர் அரசியல் பின்புலம் அற்றவர் என்ற விடயம் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எதற்காக ஏன் இந்த கொலைகள் இடம்பெற்றது என்ற அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொள்கின்ற போதுதான் சுத்தா என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலக குழு ஒன்றினுடைய தலைவர், அந்த சுத்தா இப்போது தலைமறைவாகி வெளிநாடொன்றிலே இருக்கின்றாராம். எனவே அந்த சுத்தா கடந்த மே மாதம் அளவிலே இந்த அம்பலாங்கொடை பகுதியிலே ஒரு நபரை இந்த கடை ஒன்றுக்குள்ளே, சாப்பாட்டு கடை ஒன்றுக்குள்ளே வைத்து சுட்டு கொலை செய்திருக்கின்றார். அந்த நபருடைய கொலைக்கு பழி வாங்குவதற்காக அந்த இறந்து போன நபருடைய மகன் என்று சொல்லப்படுகின்ற இசுரு தான் இந்த வேலையை செய்திருக்கின்றார் என்பது வெளிவந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த இசுரு நேற்றைய தினம் இறந்து போன அந்த நபருடைய மகனுக்கு தொலைபேசி அழைப்பு ஏற்படுத்தி, என்னுடைய தந்தையை கொன்றார் உன்னுடைய மாமனார் இந்த சுத்தா, இதனால் தான் உன்னுடைய தந்தையை நான் கொலை செய்தேன் என்ற அடிப்படையில் இப்போது தெரிவித்திருக்கிறார். இதற்கிணங்க அந்த இசுருவை தேடுகின்ற பணிகளும் இடம்பெற்று வருகின்றது. எனவே சுத்தா குற்றவாளி, ஆனால் எந்த குற்றமும் செய்யாத இந்த நபர் கொலை செய்யப்பட்டு விட்டார் என்பது ஒரு மிக பெரும் விடயம். எனவே இவரும் அதிலே தொடர்பில் இருந்தாரா தெரியவில்லை, இன்னும் விசாரணைகளே வெளிவரவில்லை. ஆனாலும் பாதாள உலக குழு செயற்பாடுகளால் தான் இது இடம்பெற்றது என்ற உண்மை வந்திருக்கின்றது. இந்த விடயம் இடம்பெற்று ஓரிரு மணித்தியாலங்களிலே இந்த அரசு தரப்பு அறிவித்து விட்டது. குறிப்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் எல்லாம் தெரிவித்து விட்டார். இதுவும் பாதாள உலக குழுவோடு தொடர்புடைய விடயம்தான். ஆனால் எதிர்க்கட்சிகள் உடனடியாக சாட ஆரம்பித்து விட்டது. பொதுமக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்துகின்றது, தேசிய பாதுகாப்புக்கு குந்தகம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்தை தான் நேற்றைய தினம் இந்த நாமல் ராஜபக்சவும் தெரிவித்திருந்தார். தேசிய பாதுகாப்பு மிக மிக ஆபத்தை நோக்கி நகர்கின்றது. இந்த அரசாங்கம் தான் போதைப் பொருள் கடத்தல்காரர்களை உருவாக்குகின்றார்கள். இந்த பாதாள உலக குழுவை உருவாக்குவது அனுர அரசாங்கம் தான். ஆனால் இப்போது அவர்கள் சொன்னால் துப்பாக்கிச் சூடு நடக்கின்றது, அவர்கள் சொன்னால் நிறுத்துகின்றார்கள். எனவே அவர்கள் தான் அத்தனைக்கும் காரணம் என்பதையும் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த விடயங்கள் பெரும் தீவிர பேசுபொருளாக இருக்கின்ற போதுதான் இந்த பெசில் ராஜபக்சவை நாட்டிற்குள்ளே கொண்டு வரப்படுவாரா அல்லது அதற்கான ஏற்பாடுகள் இடம்பெறுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, காமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.